நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்திய புதி இந்த புதிய மாதத்திலும் தேவனுடைய நல்வார்த்தைகளுமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் வரையிலும் உங்களோடு கூட பயணித்த தேவன் இந்த புதிய மாதத்திலும் உங்களுக்கு மையமாக இருப்பார். கவனியுங்கள் இந்த வசனத்தை. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அரி அதிகாரம் அதனுடைய முப்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. இந்த அருமையான வசனம் மிகவும் ஆச்சரியமான நிகழ்வுகளை நமக்கு முன் நிறுத்துகின்றன. சாதாரணமாக அக்கினி அல்லது ஒரு தீ அந்த தண்ணீர் படும் பொழுது அது நிச்சயமாய் அணைந்து போகிறது. அதுல இந்த வசனம் சொல்லுகிறது, விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் அந்த தீ பட்சித்து போட்டதாம். என்ன நடக்கிறது? எலியா தேவனை நோக்கி மண்டியிட்டு கதறுகிறான். ஆண்டவரே, என்னை கேட்டருளும், இங்கு கூடி நிற்கிற ஜனங்கள் எல்லாரும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நீரே ஜீவிக்கிற ஆண்டவர் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக உம்மிடமிருந்து அக்கினி இறங்கி இந்த பலியை பட்சிக்கட்டும் என்று பிரார்த்தனை ஏறெடுக்கிறார். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அந்த தகன பலியை மட்டுமல்ல, விறகுகளை மட்டுமல்ல, கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஆச்சரியமான காரியம். மண்ணை அந்த கற்களை எல்லாம் பட்சித்து போடுகிற அக்கினி, அது எப்படிப்பட்ட அக்கினி? அன்புக்குரிய சகோதரனே, சகோதரி, எந்த தடை இன்று உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது? எந்த காரியத்தை குறித்த கலக்கத்தோடு இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள்? எந்த பிரச்சனை என்னிலிருந்து விலகவில்லை? கடினமான சூழ்நிலை அது என்னை விட்டு விலகவில்லை. வியாதி, கடினமான போராட்டங்கள், நான் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள், இது எப்படி என்னை விட்டு விலகி நான் ஒரு ஆசீர்வாதமான நாளை காண முடியும் என்ற மன உணர்வுடன் இந்த புதிய நாளை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்களா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இயேசுவிடமிருந்து புறப்பட்டு வருகிறதான அக்கினி அது உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பட்சித்து போடு. அந்த கற்களையும் மண்ணையும் பட்சித்து போட்ட அக்கினி எப்படி உங்களுக்கு முன்னாலே இருக்கிற எந்த கடினமான சூழ்நிலையை மாற்றுவதற்கு வல்லவராய் இருப்பதில்லை. அந்த தேவனிடமிருந்து புறப்படுகிற அக்கினி, இதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த பற்றி எறிகிற அக்கினிக்குள்ளாக உங்களுக்கு விரோதமாயிருக்கிற கற்றுகள் எரிந்து சாம்பலாகும். கற்களையே பட்சித்த அக்கினி உங்களை எவ்வளவு பாதுகாக்கும், உங்களுக்கு விடுதலை தரும் என்பதை இந்த நாளிலே நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். எதை குறித்த கலக்கத்தோடு இருக்கிறீர்கள்? எதை குறித்த வேதனையோடு இருக்கிறீர்கள்? ஐயோ, இந்த மதிலை போல, இந்த பெரிய கற்களை போல எனக்கு முன்னாலே இருக்கிற தடை அது எப்படி மாறும் என்ற கலக்கத்தோடு தான், வேதனையோடு தான் இருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள் சகோதரி. அந்த அருமையான எலியா தேவனை நோக்கி வேண்டுதல் ஏறெடுக்கிறான். அந்திப்பலி செலுத்தும் நேரத்தில் தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு நீர் விளங்க பண்ண வேண்டும் என்று தேவனுடைய சமூகத்திலே பிரார்த்தனை ஏறெடுத்த நேரம்தான் தேவனிடமிருந்து, கர்த்தரிடமிருந்து அக்கினி புறப்பட்டு அந்த பலியை மட்டுமல்ல, கற்களையே பட்சித்து போட்டது, மண்ணையே பட்சித்து போட்டது, அந்த தண்ணீரையே நக்கி போட்டது. அன்புக்குரியவர்களே, சத்துரு வெள்ளம் போல வந்திருக்கிறானா? உங்களை வாரிக்கொண்டு போவேன் என்று உங்களுக்கு முன்பதாக சவால் விடுகிறானா? உங்களுக்கு முன்னாலே இருக்கிற பிரச்சனை இனி இதிலிருந்து நீ மீண்டு வர முடியாது என்ற உணர்வு உங்களுக்குள்ளே வந்திருக்கிறதா? கற்களையே பட்சித்து போட்ட தேவனுடைய அபிஷேகம், அவரிடம் இருந்து வருகிறதான வல்லமை இன்று உங்களுக்கு முற்றிலும் விடுதலையை தர அவர் இன்றைக்கும் பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவரிடமிருந்து புறப்படுகிற அக்கினி எல்லா பிரச்சனைகளை நக்கி போடுகிறது. அவைகளை இனி நீங்கள் தேடியும் காண மாட்டீர்கள். ஆகவே அருமையான சகோதரனே, சகோதரி, எதை குறித்தும் கலக்கமில்லாமல் இயேசுவே என்று உங்களுடைய வாழ்க்கை அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, என்னை கேட்டருளும். என்னை நிந்திக்கிறவர்கள், அவமானப்படுத்த நினைக்கிறவர்களுக்கு முன்பதாக நான் உம்முடைய பிள்ளை, நான் உம்மை நேசிக்கிறவன், நீர் என்னுடைய தேவன் என்பதை விளங்கச் செய்ய வேண்டும் என்று எனக்காக நீர் இன்றைக்கு இறங்க வேண்டும் என்று நீங்கள் அவருடைய முகத்தை தேடும் பொழுது அவர் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்கிறார். எந்த பிரச்சனையும் அவரால் தீர்க்க முடியாத ஒன்றுமே இல்லை. அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து உம்மிடமிருந்து புறப்பட்டு வந்த அக்கினி கற்களையும் மண்ணையும் பட்சித்து அந்த வெள்ளத்தையும் நக்கி போட்டது ஆண்டவரே, அந்த தண்ணீரையும் நக்கி போட்டதப்பா. இந்த பிள்ளைகளுக்கு முன்னால் இருக்கிறதான பிரச்சனை உமக்கு முன் எம்மாத்திரம்? கற்களையே பட்சித்து போடும் செய்வதற்கு உம்மிடமிருந்து வந்த ஆற்றல் கிரியை நடப்பித்தது உண்மையானால், தம்முடைய தாசனாகிய எலியாவினுடைய தலையை நீர் நிமிர்த்தினது உண்மையானால், இப்பொழுதே இந்த பிள்ளைகளுடைய வாழ்வில் இருக்கிற நிர்பந்தங்கள் மறையட்டும். உம்மிடமிருந்து பரலோக தேவ அக்கினி இறங்கி வரட்டும். இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் அது நக்கி போடட்டும் ஆண்டவரே, அவைகளை பட்சித்து போடட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒரு அற்புதம் இந்த சகோதரனுக்கு, இந்த சகோதரிக்கு இந்த வேளையில் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் இந்த மாதம் முழுவதும் மனநிறைவுடன் வாழட்டும், சந்தோஷத்தோடு வாழட்டும், ஆண்டவரை துதித்து மகிழட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய தலை நிமிரட்டும். பரிகாசங்களுக்கு நடுவில், நிந்தைகளுக்கு நடுவில், அவமானங்களுக்கு நடுவிலே கேட்டருளும் என்று கதறின தேவ மனிதனுடைய சத்தம் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மிடமிருந்து புறப்பட்டு வந்த அக்கினி அந்த கற்களையே பட்சித்து போட்டதல்லவா? அந்த அபிஷேகம் இந்த பிள்ளைகளை இந்த நாளிலே தொடட்டும். விடுதலையோடு தம்முடைய பிள்ளைகள் தங்கள் பயணத்தை தொடரட்டும். ஆண்டவருடைய செயல் வெளிப்படட்டும், ஆரோக்கியப்படுத்தும், நன்மையின் காரியங்கள் நடக்கட்டும், எதிர்பார்ப்புகளை கைக்கூடி வர பண்ணும். சவால் நிறைந்த உலகத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வெற்றியின் தேவனாய் இந்த மாதம் முழுவதும் உடன் பயணிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சமாதானத்தோடும் இருக்கட்டும் தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.